சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் 2 வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் VTS Finance GmbH.
சுவிஸில் 1.09 வட்டி வீதத்திலிருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு 078 920 58 58.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சொலத்தோன் கண்டோனில் பெட்ரோல் நிலையத்தில் திருட்டு முயற்சி, இருவர் கைது. கிரான்ஸ் மொன்டானா தீ விபத்துக்கு பின் இளைஞர்களின் மனநல அழுத்தம் அதிகரிப்பு. சாலை ஒலி மாசு, தூக்கம் முதல் வீட்டு மதிப்பு வரை பாதிப்பு, அரசின் நடவடிக்கை மந்தம். வேலை இழந்த ஆயிரக்கணக்கானோர் உதவித்தொகைக்காக காத்திருக்கும் நிலை. போலீஸ் பெடெக்ஸ் ஊழியராக நடித்து மூதாட்டி ஏமாற்றி நகை திருட முயற்சி. செயற்கை நுண்ணறிவு சுவிட்சர்லாந்து பொருளாதாரத்திற்கு வலுவான ஊக்கம். தொடர்பான விரிவான செய்திகள்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இதோ.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக PR த்ரோய்கேன் GmbH தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH.
சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் AK gold jewellery. இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. சுவிட்சர்லாந்தின் சொலத்தோன் கண்டோனில் உள்ள லோன் அமான்செக் பகுதியில் அமைந்துள்ள ஒரு பெட்ரோல் நிலையத்தில் பணம் செலுத்தும் தானியங்கி இயந்திரத்தை உடைத்து திருட முயன்ற இரண்டு ஆண்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இந்த சம்பவமானது 2026 ஜனவரி 22ஆம் தேதி வியாழக்கிழமை நள்ளிரவு நேரத்தில் இடம்பெற்றது. நள்ளிரவு 12:30 மணிக்கு சற்று முன் சொலத்தோன் ஸ்திராச பகுதியில் உள்ள பெட்ரோல் நிலையத்தில் இரண்டு நபர்கள் பணம் செலுத்தும் இயந்திரத்தை உடைக்க முயற்சிப்பதாக கண்டோன்ஸ் போலீசாய் சொலத்தோனிடம் தகவல் கிடைத்தது. இந்த தகவலின் அடிப்படையில் பல போலீஸ் ரோந்து அணிகள் உடனடியாக சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டன. போலீசார் வருவதை அறிந்ததும் சந்தேக நபர்கள் தப்பிக்க முயன்றனர். இருந்தாலும் குறுகிய துரத்தலுக்கு பின்னர் அவர்கள் இருவரையும் போலீசார் பிடித்து தடுத்து நிறுத்தினர். கைது செய்யப்பட்டவர்களிடம் உடைப்பு சம்பவங்களுக்கு பயன்படுத்தப்படும் கருவிகளும் குற்ற செயல்களோடு தொடர்புடைய பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் 30 மற்றும் 31 வயதான சுவிஸ் குடிமக்கள் எனவும் மேலதிக விசாரணைகளுக்காக அவர்கள் தற்காலிகமாக காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆரம்பகட்ட விசாரணையில் இவர்கள் இதற்கு முன்பும் பிற திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் இருப்பதாக போலீசார் கூறியுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் தற்போது இடம்பெறுகின்றன. சொலத்தோன் கண்டோன் பகுதியில் சமீப காலமாக நிகழும் திருட்டு சம்பவங்களை கட்டுப்படுத்த போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருவதாகவும் பொதுமக்கள் சந்தேகத்துக்கிடமான செயல்களை உடனடியாக போலீசாருக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
வரும் பிப்ரவரி மாத ஸ்கீ விடுமுறைகளின் போது சுவிட்சர்லாந்து முழுவதும் சாலை போக்குவரத்து கணிசமாக அதிகரிக்கும் என சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி சாலைகள் அலுவலகமான அஸ்ட்ரா எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறிப்பாக குளிர்கால விளையாட்டு பகுதிகளுக்கு செல்லும் வழித்தடங்கள், மிட்டலாண்ட் பகுதிகளின் அதிவேக நெடுஞ்சாலைகள் மற்றும் நகரங்களின் புறநகர் பகுதிகள் அதிகமாக பாதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி மாதம் முழுவதும் குறிப்பாக வார இறுதி நாட்களில் விடுமுறை மற்றும் சுற்றுலா பயணங்கள் காரணமாக போக்குவரத்து நெரிசல் தீவிரமாக இருக்கும் என அஸ்ட்ரா தெரிவித்தது. A1, A2, A3, A8, A9 மற்றும் A13 போன்ற முக்கிய அதிவேக நெடுஞ்சாலைகளில் நெரிசல் ஏற்படும் வாய்ப்பு அதிகம். சூரிச், பெர்ன், பாசல், லுசர்ன், கூர் மற்றும் லுகானோ போன்ற நகர பகுதிகளிலும் போக்குவரத்து அழுத்தம் அதிகரிக்கும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சான் பெர்னாண்டினோ வழித்தடத்தில் சார்கன்ஸ் முதல் துசிஸ் வரை, கோத்தாட் சாலை சுரங்கம் பகுதியில் பெர்னர் ஓபர்லாண்ட் மற்றும் வலேஸ் பகுதிகளுக்கு செல்லும் பாதைகளிலும் போக்குவரத்து கட்டுப்பாடுகள் மற்றும் தாமதங்கள் ஏற்படலாம் என அதிகாரிகள் தெரிவித்தனர். நெடுஞ்சாலைகளில் நெரிசல் ஏற்படும் போது மாற்று சிறிய சாலைகளில் செல்லாமல் அதிவேக சாலைகளையே பயணிகள் தொடர வேண்டும் என அஸ்ட்ரா வலியுறுத்தியது. மாற்றுப் பாதைகளை பயன்படுத்துவதால் கிராமங்கள் மற்றும் நகர் பகுதிகளில் கூடுதல் சுமை ஏற்பட்டு உள்ளூர் மக்கள், பேருந்துகள், தபால் பேருந்துகள் மற்றும் அவசர சேவைகள் பாதிக்கப்படுவதோடு விபத்து அபாயமும் அதிகரிக்கும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. மேலும் எல்லை சாவடிகளில் காத்திருப்பு நேரம் ஏற்படலாம் என்றும் கார் ஏற்றிச் செல்லும் ரயில் சேவைகளில் குறிப்பிட்ட நேரங்களில் தாமதம் ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் பிப்ரவரி 6 முதல் 22 வரை இத்தாலியின் மிலானோ கோர்டினா நகரங்களில் இடம்பெறவுள்ள 2026 ஒலிம்பிக் குளிர்கால விளையாட்டுகள் காரணமாக கிராபர்டன் கண்டோன் வழியாக செல்லும் சில பாதைகளில் கூடுதல் போக்குவரத்து ஏற்படலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் இளைஞர்களின் மனநலம் ஏற்கனவே அழுத்தத்தில் இருந்த நிலையில் கிரான்ஸ் மொன்டானா பகுதியில் நிகழ்ந்த தீ விபத்து அந்த அழுத்தத்தை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது என ஆதரவு அமைப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவத்துக்கு பின்னர் மனநல உதவி கோரும் அழைப்புகள் மற்றும் தகவல்கள் கணிசமாக உயர்ந்துள்ளன. உதவி அமைப்புகள் கூறுவதன்படி இளைஞர்கள் மற்றும் பெற்றோர்கள் மனநல ஆதரவு அல்லது ஆறுதல் தேடி அதிக அளவில் தொடர்பு கொண்டு வருகின்றனர். குறிப்பாக குழந்தைகள் மற்றும் இளைஞர்களுக்கான அவசர உதவி சேவையான 147 ஹெல்ப்லைன் கடந்த நாட்களில் பல டசின் அழைப்புகள் மற்றும் செய்திகளை பெற்றுள்ளதாக சிகிச்சை அளிப்பவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சேவை மனநல ஆலோசனையானது பதற்றம் மற்றும் பயம் போன்ற நிலைகளில் உடனடி ஆதரவை வழங்குகிறது. பல இளைஞர்கள் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட தீ விபத்து தொடர்பான காட்சிகளால் மன அழுத்தம், பயம் மற்றும் குழப்பத்தை எதிர்கொள்வதாக கூறப்படுகிறது. மற்றொரு பகுதி இளைஞர்கள் இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களோடு நேரடி அல்லது மறைமுக தொடர்பு இருப்பதால் ஏற்பட்ட துக்கத்தை சமாளிக்க முடியாமல் தவிக்கின்றனர். குறிப்பாக வயதுக்கேற்ப உணர்ச்சி நிலைகள் இன்னும் வளர்ச்சி அடைந்து வரும் நிலையில் இத்தகைய அதிர்ச்சியான செய்திகள் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். மனநல நிபுணர்கள் கூறுகையில், இவ்வகை சம்பவங்களுக்கு பிறகு சில வாரங்கள் அல்லது மாதங்களில் கூட மனநல பாதிப்புகள் வெளிப்படலாம். அதனால் வரும் வாரங்களில் உதவி கோரல்கள் மேலும் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது என்றும் அவர்கள் கூறுகின்றனர். பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் சமூக அமைப்புகள் இளைஞர்களின் மனநிலையை கவனமாக கவனித்து தேவையான நேரத்தில் தொழில்முறை உதவியை நாட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தில் சாலை போக்குவரத்து ஏற்படுத்தும் ஒலி மாசு மக்களின் தூக்கத்தை கெடுப்பதோடு உடல் நலத்தையும் பாதித்து வீடுகளின் சந்தை மதிப்பை கூட குறைக்கும் அளவுக்கு தீவிரமாக உள்ளது. இருப்பினும் இந்த பிரச்சினையை கட்டுப்படுத்த அரசு தரப்பில் தெளிவான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படாமல் இருப்பதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. புள்ளி விவரங்களின்படி சுவிட்சர்லாந்தில் 10 பேரில் ஒருவர் அதிகப்படியான போக்குவரத்து சத்தத்தோடு வாழ வேண்டிய நிலைமையில் உள்ளார். பொதுவாக வாகன என்ஜின் சத்தமே முக்கிய காரணம் என நினைக்கப்பட்டாலும் உண்மையில் அதிக ஒலி மாசுக்கு காரணமாக இருப்பது வாகனங்களின் டயர்களை என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். மணிக்கு 25 கிலோமீட்டர் வேகத்தை கடந்தவுடன் டயர்களில் இருந்து வரும் சத்தம் மற்ற அனைத்து சத்தங்களையும் மூடிவிடும் அளவுக்கு அதிகரிக்கிறது. இந்த நிலையை மாற்ற தலைநகரான பெர்ன் நகரில் உள்ள கூட்டாட்சி நிர்வாகம் குறைந்த சத்தம் உண்டாக்கும் டயர்களை புதிய சட்டங்கள் இல்லாமல் விருப்ப அடிப்படையில் ஊக்குவிக்கலாம் என கருதியது. ஆனால் இந்த முயற்சியில் வாகனப்படை இயக்குநர்கள் அல்லது டயர் விற்பனையாளர்கள் எந்த விதமான ஆர்வமும் காட்டவில்லை. இதனால் சில நிபுணர்கள் மற்றும் சமூக அமைப்புகள் அரசு புதிய சட்டங்களை கொண்டு வர வேண்டும் அல்லது குறைந்த ஒலி டயர்களை பயன்படுத்துவோருக்கு நிதி ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என வலியுறுத்தினர். இவ்வாறு செய்தால்தான் சந்தையில் மாற்றம் ஏற்படும் என்றும் அவர்கள் கருதுகின்றனர். ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் அரசு தரப்பும் இந்த விவகாரத்தில் ஆர்வம் இழந்து விட்டதாக தோன்றுகிறது. சாலை ஒலி மாசால் ஏற்படும் நீண்ட கால உடல்நல பாதிப்புகள், மன அழுத்தம் மற்றும் சொத்து மதிப்பு குறைவு போன்ற விளைவுகள் இருந்தபோதும் தீர்மானமான அரசியல் நடவடிக்கைகள் இல்லாதது பொதுமக்கள் மத்தியில் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் முதல் முறையாக ஜெனீவா கண்டோனில் இளம் பெற்றோருக்கு மொத்தம் 24 வாரங்கள் பெற்றோர் விடுப்பு வழங்கும் திட்டம் நடைமுறைக்கு வர வாய்ப்பு உருவாகியுள்ளது. இந்த புதிய திட்டம் அமலுக்கு வந்தால் குழந்தை பிறப்புக்கு பிந்தைய குடும்ப வாழ்க்கையை உறுதியாக ஆதரிக்கும் முக்கிய முன்னேற்றமாக அது கருதப்படும். RTS ஊடகத்தின் தகவலின்படி இந்த திட்டம் கடந்த சில காலமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. காரணம், இதற்கான நிதி ஏற்பாடு கூட்டாட்சி சட்டத்துடன் பொருந்தாது என பெர்ன் நிர்வாகம் தெரிவித்தது. அதே நேரத்தில் 2023ஆம் ஆண்டில் ஜெனீவா மக்களவை வாக்கெடுப்பில் இந்த திட்டத்துக்கு ஆதரவு வழங்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த சட்டபூர்வ சிக்கல் தற்போது வருமான இழப்பீட்டு அமைப்பில் செய்யப்பட்ட மாற்றம் மூலம் தீர்க்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கூட்டாட்சி சட்டத்தின் வரம்புக்குள் இருந்தபடியே ஜெனீவா கண்டோனுக்கு தனித்துவமான பெற்றோர் விடுப்பு திட்டத்தை செயற்படுத்த வழி திறந்துள்ளது. திட்டத்தின் விவரங்களின்படி தாய்மார்களுக்கு 16 வாரங்கள் மற்றும் தந்தைகளுக்கு 8 வாரங்கள் பெற்றோர் விடுப்பு வழங்கப்பட உள்ளது. இந்த விடுப்பு காலம் பெற்றோர் இருவரும் குழந்தை பராமரிப்பில் சமநிலையாக ஈடுபடுவதற்கும் வேலை மற்றும் குடும்ப வாழ்க்கையை ஒத்திசைக்கவும் உதவும் என ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த முயற்சியை ஆதரிப்பவர்கள் அனைத்து நிர்வாக நடவடிக்கைகளும் திட்டமிட்டபடி முன்னேறினால் 2027 ஜனவரி மாதத்திலிருந்து இந்த புதிய பெற்றோர் விடுப்பு திட்டம் அமலுக்கு வரும் என நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். இது சுவிட்சர்லாந்தில் குடும்ப நல கொள்கைகளில் ஒரு முக்கிய மைல்கல்லாக அமையும் என்றும் சமூக அமைப்புகள் கருதுகின்றன. சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும்.
சுவிஸுக்கு புதுசா வந்தாலும் எங்கட வீட்ல மட்டும் இல்ல, மனசுலயும் இடம் பிடிச்சிட்டு.
அம்மா, நீங்க யாரு சொல்றீங்கன்னு எனக்கு விளங்கி போச்சு. நம்ம புது பிராண்டான நிரா பாஸ்மதி ரைஸ் தானே?
சுவிஸ் தமிழர்கள் வீட்டில் இனி புதிய வாசம், புதிய சுவை, நீரா பாஸ்மதி ரைஸ்.
Neera Basmati Rice.
நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97. சுவிட்சர்லாந்தில் வேலை இழந்த ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய வேலை இழப்பு உதவித்தொகை தாமதமாக கிடைப்பதால் கடுமையான சிரமத்தை எதிர்கொண்டு வருகின்றனர். இந்த தாமதத்திற்கு முக்கிய காரணமாக இந்த மாதம் முதல் நடைமுறைக்கு வந்துள்ள புதிய பணப்பரிமாற்ற அமைப்பான ASAL 2.0 குறிப்பிடப்படுகிறது. வேலை இழப்பு உதவித்தொகைகளை நிர்வகிக்கும் புதிய டிஜிட்டல் அமைப்பை அறிமுகப்படுத்தியதன் தொடக்க கட்டத்தில் தொழில்நுட்ப சிக்கல்கள் ஏற்பட்டதாக சுவிட்சர்லாந்தின் பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலாளர் அலுவலகமான State Secretariat for Economic Affairs உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த சிக்கல்கள் காரணமாக விண்ணப்பங்கள் குவிந்து செயலாக்க நேரம் அதிகரித்ததால் பலர் தங்களுக்குரிய உதவித்தொகையை காலத்தில் பெற முடியாமல் உள்ளனர். செகோ தெரிவித்ததன்படி இந்த மாற்ற காலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப குறைபாடுகள் வேலை இழந்தவர்களை நேரடியாக பாதித்துள்ளன. குறிப்பாக மாதாந்திர செலவுகளுக்கு இந்த உதவித்தொகையை நம்பியிருக்கும் பல குடும்பங்கள் தற்காலிக நிதி சிரமங்களை சந்தித்து வருவதாக சமூக அமைப்புகள் கவலை வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் மிக கடுமையான தொழில்நுட்ப பிரச்சனைகள் தற்போது தீர்க்கப்பட்டு விட்டதாக செகோ அறிவித்தது. இருப்பினும் நிலுவையில் உள்ள கோப்புகளை முழுமையாக சரி செய்து வழக்கமான செயற்பாட்டுக்கு திரும்ப இன்னும் சில காலம் ஆகலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு விரைவில் தொகைகள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். சுவிட்சர்லாந்தை கடந்து ஒரு அண்டை நாட்டிலிருந்து மற்றொரு அண்டை நாட்டுக்கு செல்லும் வெளிநாட்டு வாகன ஓட்டிகளிடம் டிரான்சிட் வரி வசூலிக்கும் திட்டம் நடைமுறைக்கு வருவதற்கான ஒரு முக்கிய கட்டத்தை எட்டியுள்ளது. பல மாதங்களாக விவாதிக்கப்பட்டு வந்த இந்த முன்மொழிவு தற்போது சுவிட்சர்லாந்தின் மாநிலங்களவை மற்றும் தேசிய அவை ஆகிய இரண்டின் சம்பந்தப்பட்ட குழுக்களாலும் அனுமதி பெற்றுள்ளது. இந்த திட்டத்தின் அடிப்படையில் சுவிட்சர்லாந்தில் தங்காமல் வெறும் கடந்து செல்லும் வெளிநாட்டு வாகனங்களுக்கு கட்டணம் விதிக்கப்படும். குறிப்பாக வடக்கு தெற்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையேயான போக்குவரத்து வழித்தடமாக சுவிட்சர்லாந்து செயற்பட்டு வருவதால் நாட்டின் நெடுஞ்சாலைகளில் அதிகரிக்கும் போக்குவரத்து நெரிசல் மற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்புகளை குறைப்பதே இந்த யோசனையின் முக்கிய நோக்கமாக குறிப்பிடப்படுகிறது. எனினும் சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி அரசான பெடரல் கவுன்சில் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் பல சிக்கல்கள் இருப்பதாக கருத்து வெளியிட்டது. குறிப்பாக டிரான்சிட் வரியை அமல்படுத்த அனைத்து எல்லை சாவடிகளிலும் விரிவான கண்காணிப்பு அமைப்புகள் தேவைப்படும் என்றும் இது நிர்வாக ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் பெரும் சவாலாக இருக்கும் என்றும் அரசு சுட்டிக்காட்டியது. மேலும் தற்போதைய அரசியலமைப்பின் கீழ் இவ்வகை கட்டணத்தை விதிக்க அனுமதி இல்லை என்பதால் அரசியலமைப்பில் திருத்தம் செய்ய வேண்டியிருக்கும் என்றும் கூறப்படுகிறது. அத்தகைய திருத்தம் செய்யப்பட வேண்டுமெனில் நாட்டளவில் மக்கள் வாக்கெடுப்பு நடத்தப்படுவது தவிர்க்க முடியாததாகும். இந்நிலையில் போக்குவரத்து அழுத்தம் அதிகரிக்கும் சூழலில் வெளிநாட்டு டிரான்சிட் போக்குவரத்துக்கு கட்டுப்பாடு விதிக்க வேண்டுமா அல்லது ஐரோப்பிய நாடுகளோடு ஒருங்கிணைந்த தீர்வு தேட வேண்டுமா என்ற விவாதம் சுவிட்சர்லாந்தில் மேலும் தீவிரமடைகிறது. திட்டம் நடைமுறைக்கு வந்தால் அது போக்குவரத்து கொள்கை மாத்திரமல்ல, நாட்டின் அரசியல் மற்றும் சட்ட அமைப்பிலும் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தும் என பார்வையாளர்கள் கருதுகின்றனர்.
சுவிட்சர்லாந்தின் விண்டத்தூர் நகரின் வோல்ஃப்லிங்கன் பகுதியில் 91 வயதுடைய மூதாட்டியின் வீட்டில் ஸ்பீடெக்ஸ் ஊழியராக நடித்து நுழைந்து நகைகளை திருட முயன்ற சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. புதன்கிழமை பிற்பகல் 3:30 மணிக்கு சற்று முன்னர் மூதாட்டியின் மகள் ஒருவர் ஸ்டட் போலீசாய் விண்டத்தூரை தொடர்பு கொண்டு தமது தாயின் வீட்டிற்கு ஒரு ஆண் நபர் வருகை தந்து தன்னை ஸ்பீடெக்ஸ் சேவையை சேர்ந்த ஊழியர் என அறிமுகப்படுத்தியதாக தெரிவித்தார். அந்த நபர் வீட்டுக்குள் இருந்தபோது பல்வேறு நகைகளை எடுத்துச் சென்றதாக கூறப்பட்டுள்ளது. பின்னர் வீட்டில் இருந்த ஒரு அலுமாரி திறந்து இருப்பதை கவனித்த மூதாட்டி அந்த நபரை நேரடியாக கேள்வி எழுப்பியுள்ளார். இதையடுத்து அவர் எடுத்து சென்ற நகைகளை மீண்டும் திருப்பிக் கொடுத்துவிட்டு உடனடியாக வீட்டை விட்டு வெளியேறியதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் அந்த நபர் மூதாட்டி வழக்கமாக பயன்படுத்தும் ஸ்பீடெக்ஸ் அமைப்போடு எந்த தொடர்பும் இல்லாதவர் என்பது உறுதியானது. இந்த சம்பவம் தொடர்பாக விண்டத்தூர் நகர போலீசார் விசாரணையை தொடங்கினர். மூத்த குடிமக்களை குறிவைத்து இடம்பெறும் மோசடிகள் அதிகரித்து வரும் நிலையில் ஸ்பீடெக்ஸ் அல்லது பிற சேவை நிறுவனங்களின் பெயரில் வருகை தருவோரின் அடையாளங்களை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். சுவிட்சர்லாந்தின் எல்லை பகிர்ந்து கொள்ளும் பகுதிகளில் பணிபுரியும் எல்லை தாண்டிய ஊழியர்களை நோக்கி இத்தாலி அரசு ஒரு புதிய சிறப்பு பொருளாதார மண்டலம் அமைக்க உறுதியளித்தது. இந்த திட்டத்தின் கீழ் வாரேசே, கோமோ, சோந்த்ரியோ மற்றும் வெர்பானோ, கூசியோ, ஓசோல் ஆகிய மாகாணங்களை உள்ளடக்கிய எல்லை பகுதிகளில் ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் உருவாக்கப்பட உள்ளது. இந்த நடவடிக்கையின் முக்கிய நோக்கம் சுவிட்சர்லாந்து மற்றும் இத்தாலிக்கு இடையிலான ஊதிய வித்தியாசத்தை குறைப்பதாகும். அதற்காக வரி விலக்கு உள்ளிட்ட பல நிதி சலுகைகள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. குறிப்பாக சுவிட்சர்லாந்தில் வேலை செய்யும் எல்லை தாண்டிய ஊழியர்களுக்கு நேரடியாக வழங்கப்படும் எல்லை போனஸ் என்ற புதிய ஊக்கத்தொகை இதில் அடங்கும். இந்த திட்டம் நடைமுறைக்கு வருமாயின் சுவிட்சர்லாந்தின் டிசினோ கண்டோனின் பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கம் ஏற்படும் என எச்சரிக்கப்படுகிறது. டிசினோ கண்டோனின் வர்த்தக சபை தலைவர் லூகா அல்பர்டோனி கூறுகையில், தற்போது கண்டோனில் பணியாற்றி வரும் சுமார் 70,000 எல்லை தாண்டிய ஊழியர்களில் ஒரு பகுதியை இந்த புதிய இத்தாலிய திட்டம் இழுக்கும் அபாயம் இருப்பதாக தெரிவித்துள்ளார். இத்தாலியின் எல்லை பகுதிகளில் வேலைவாய்ப்புகளை அதிகரித்து உள்ளூர் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதோடு வெளிநாடுகளுக்கு சென்று வேலை செய்ய வேண்டிய அவசியத்தை குறைப்பது இந்த SEZ திட்டத்தின் நீண்டகால இலக்காக கூறப்படுகிறது. ஆனால் இது சுவிட்சர்லாந்தின் எல்லை பகுதிகள், குறிப்பாக டிசினோ கண்டோனில் தொழிலாளர் சந்தை மற்றும் நிறுவனங்கள் மீது அழுத்தத்தை ஏற்படுத்தலாம் என பொருளாதார நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் சுவிட்சர்லாந்து பொருளாதாரத்திற்கு குறிப்பிடத்தக்க வளர்ச்சி ஊக்கத்தை வழங்கும் திறன் கொண்டதாக புதிய ஆய்வு ஒன்று தெரிவிக்கிறது. கூகுள் மற்றும் டிஜிட்டல் சுவிட்சர்லாந்து ஆகிய அமைப்புகளின் ஒப்பந்தத்தின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட இந்த ஆய்வின்படி வரவிருக்கும் 10 ஆண்டுகளில் செயற்கை நுண்ணறிவு மூலம் சுவிட்சர்லாந்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியானது 11% வரை உயரலாம். இது சுமார் 85 பில்லியன் சுவிஸ் பிராங்குகளுக்கு இணையான கூடுதல் பொருளாதார மதிப்பாகும். ஆய்வில் குறிப்பாக ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு துறைகளில் பெரும் முன்னேற்றம் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த துறைகளில் செயற்கை நுண்ணறிவு பயன்பாடு சேர்த்திறனை 20% வரை உயர்த்தக்கூடும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. தரவு பகுப்பாய்வு, மருந்து ஆராய்ச்சி, புதிய பொருட்கள் உருவாக்கம் மற்றும் தானியங்கி தொழில்நுட்பங்கள் போன்ற பகுதிகளில் இதன் தாக்கம் அதிகமாக இருக்கும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆனால் தொழில்நுட்ப முன்னேற்றம் மாத்திரம் போதாது என்றும் அந்த புதுமைகளை வெற்றிகரமான நிறுவனங்களாக மாற்றுவதுதான் உண்மையான சவால் என்றும் ஆய்வு சுட்டிக்காட்டுகிறது. குறிப்பாக சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் வளர்ச்சி பெறவும் சர்வதேச சந்தைகளில் தங்களை நிலை நிறுத்தவும் தேவையான ஆதரவை வழங்குவது முக்கியம் என வலியுறுத்தப்பட்டது. மருந்து துறை போன்ற ஆராய்ச்சி அதிகம் தேவைப்படும் துறைகளில் சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் சராசரி வளர்ச்சியை விட கூட மேலோங்கும் திறன் கொண்டதாக இந்த ஆய்வு குறிப்பிடுகிறது. வலுவான ஆராய்ச்சி கட்டமைப்பு, உயர்கல்வி தரம் மற்றும் புதுமைக்கு ஆதரவான சூழல் ஆகியவை இந்த நாட்டிற்கு முக்கிய முன்னிலை அளிக்கின்றன. இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.